காஃபி.
அம்மா எங்க?
தலைவலிக்கு தானே டேப்லெட் சாப்பிட்டு படுத்திருக்காங்க.
சரி, வீட்டுக்கு போய் படுத்துங்க, காலைல பேசிக்கலாம்.
உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா?
சொல்லு.
அக்கா உங்களை பிரிஞ்சதுக்கப்புறம் வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறத பத்தி நீங்க யோசிச்சு பார்க்கலையா?
இது வரைக்கும் அப்படி ஒரு நினைப்பு வரல.
அப்போ அக்காவா மறக்கல?
அப்படி இல்லை.
அப்போ வேற ஒரு பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாம்ல?
இதை பார், ரம்யாவை பிரிஞ்சதுன்னு இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது ஒரு விஷயம் உன்னை நினைக்க வச்சுக்கிட்டே இருக்கு. அந்த நினைப்பு எப்ப வரலையோ தேவையில்லாம கேட்டு இருக்காத, பேசாம போய் படு. Good night. எப்ப எது எந்த வயசுல கேட்கணும்?
என்னை பார்த்து சொல்லுங்க. பாசம்.
ரம்யா.
நான் இந்த அளவுக்கு வளர்ந்தது காரணம் என் அப்பா, படிப்பு, ஜாப், டேலண்ட் மட்டும் இல்லை, லைஃப்ல எந்த ஒரு விஷயத்தையுமே புதுசாக பார்க்கறது தான். ஏன் உன்னை எனக்கு பிடிச்ச காரணம் கூட நீ அழகா இருக்க, படிச்சிருக்க மட்டும் இல்லை, நீ லெஃப்ட் ஹேண்ட் ஒரு விஷயம்தான். ஃபர்ஸ்ட் நைட் கூட இங்கே உங்கள் வீட்டில் நடத்தணும்னு அவசியம் இல்லை. ஏன் நம்ம புதுசாக உன்னோட ஃப்ளாட்டில் புதுசாக ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிக்கலாம். என்ன சொல்கிற?
அன்னைக்கு ஆரம்பிச்ச என்னோட லைஃப் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆனா கல்யாணங்கிறது கடைசி வரைக்கும் சந்தோஷமா வாழ்றதுன்னு எனக்கு அப்ப தெரியல. Good morning.
Morning.
Coffee.
Hey wait wait, என்னதான் ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருந்தாலும் there should be some difference and I'm very particular about it. அது என்னோட கப், இது உன்னோட கப்.
என்னடா ஏதோ முக்கியமா பேசணும்னு?
உட்காரு. நம்ம கம்பெனியில் புதுசாக என்ன பண்ணலான்னு கேட்டிருந்தேன் இல்லையா? நான் மட்டும் இல்லை, லைஃப்ல எல்லாருமே ஏதோ புதுசாக விரும்புறாங்க. எஸ்பெஷலி யூத். மார்க்கெட்ல எத்தனை மாடல்ஸ்ல கார் வந்தாலும் அது அவங்களுக்கு பத்துறதில்ல. அப்படி அவங்க வாங்குற கார்ல புதுசா ரீமாடல், ரீடிசைன் பண்ணி கொடுக்கறதா நம்ம business. Viva remodelling and redesigning of new cars.
Very very good and innovative idea. ஆனா ஒரே ஒரு விஷயம் பாலா.
என்ன?
இதே நம்ம புது கார்னு சுருக்கிக்கணும். நிறைய செகண்ட் ஹேண்ட் கார்ஸ் வாங்கி ரீமாடல் பண்ணலாம் இல்லையா?
நோ நோ, சான்ஸே இல்லை. என்னை பற்றி உனக்கு தெரியும்ல, லைஃப்லையும் சரி பிஸ்னஸ்லையும் சரி செகண்ட் ஹேங்கிற வார்த்தைக்கு இடமே இல்லை.
அப்படி இல்லடா, ட்ரெண்ட்ல இருக்க கார்ஸை ரீமாடல் பண்றதை விட செகண்ட் ஹேண்ட் கார்ஸை ரீமாடல் பண்ணா பெட்டரா இருக்குமேன்னு தோணுது.
நீ என்னதான் பழைய காரை ரீடிசைன் பண்ணி புதுசாக கொடுத்தாலும் அவங்களுக்கு பழசுங்க நினப்பு மனசுக்குள்ள ஓடிட்டே தான் இருக்கும். ஏன்னா என்னதான் கார் வந்து பார்க்கறதுக்கு வெளியில புதுசாக இருந்தாலும் உள்ள இருக்கிற மிஷினரி பார்ட்ஸ் எல்லாமே பழசு. So I think I'm right.
நீ சொல்றதெல்லாம் சரியா தான் இருக்கு. ஆனா இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமா?
எல்லாரும் வெர்டிகலா இருந்தா ஹாரிசான்டலா யோசிக்கிறது என்னோட கேரக்டர். அதான் சக்சஸ் கூட.
ரம்யா,
ஆ வரேன் ஆண்டி.
அயன் பாக்ஸ் கேட்டிருந்தேனேம்மா.
ஓ, ஒன் செகண்ட்.
ம், வீடெல்லாம் ஃபர்னிஷிங் பண்ணிருக்கீங்க போல இருக்கு.
போன வாரம் தான் எல்லாமே முடிஞ்சது.
என்ன பண்றது, எங்க பொண்ணுக்காக நாங்க வாங்க வேண்டிய பிளாட்டு அசோசியேஷன்ல சொல்லிதான் வச்சிருந்தோம். கடைசியில செக்ரட்டரிக்கு தெரிஞ்சவராமே, அது அவங்க மாமனார், அவருக்கு கொடுத்துட்டாங்க. நல்லா பெருசாதான் இருக்கு. 200 லிட்டர்ஸா?
ஆமா.
எங்க பொண்ணு வர வேண்டிய பிளாட்டு கடைசியில நீங்க வந்துட்டீங்க.
இப்ப அதுக்கு என்ன பண்றது ஆண்டி?
அதை விடுமா, அதுக்காக பிளாட்டை தான் காலி பண்ண சொல்ல முடியுமா, இல்ல விரட்ட தான் முடியுமா? சரி, நீ சமையல கவனி, நான் வேற ஏதாவது வேணா வரேன், சரியா?
சரிங்க ஆண்டி.
ஆக்சுவலா நீ சொன்ன கான்செப்ட் இன்னும் கன்ஃபியூசிங்கா தான் இருக்கு.
நான் தான் எக்ஸ்பிளைன் பண்றேன்னு சொல்றேன்ல,
ஹே, இப்ப நம்ம ஐநூ போறோம்.
But let me
வா.
Hey Bala, Vicky.
sorry.
ஏ அர்ச்சனா தானே?
Yeah,
Hey, what a surprise yeah.
அதுக்குள்ள மறந்தாச்சா?
சாரி, ரொம்ப நாள் ஆச்சுல.
So how are you doing?
I'm fine. I have an urgent work to go. How about meeting at my office?
Yeah sure.
It's my business card, so please come to my office, okay?
Definitely. Okay, yeah,
Okay, bye
Sorry, bye.
bye.
bye bye. See you. போன வருஷம் மேரேஜ்ல பார்த்தது அப்படியே மாறிட்டா. அவ ஹஸ்பண்ட் கூட டால ஃபேரா இருந்தான்ல.
நீ சொல்ற மாதிரி ஆளே மாறிட்டான்ல, ஆளையே மாத்திட்டான். அவன் வேற இவன் வேற.
அப்போ அவ ஹஸ்பண்ட்
இந்நேரம் ஆபீஸ்ல உட்காந்து மாச சம்பளத்துக்காக கீபோர்டை தட்டிட்டு இருப்பான்.
என்னடா சொல்ற? பிடிக்கலன்னா டைவர்ஸ் பண்ணி போக வேண்டியதானே?
டேய், ஹஸ்பண்ட் பிடிக்கலன்னா பிரச்சனையே கிடையாது, இவனையும் சேர்த்து பிடிச்சிருக்கிறதான் பிரச்சனையே.
உன் இஷ்டத்துக்கு பேசாத.
டேய், சிட்டி லைஃப் உனக்கு புதுசு, புரியாது. சொசைட்டிக்கா ஒண்ணு, வெரைட்டிக்கா வேற ஒண்ணுன்னு லைஃப ரொம்ப ஈஸியா எடுத்துட்டு போயிட்டு இருக்க காலம் இது. இதுல எதை தப்புன்ற? சி, சினிமா, பாலிடிக்ஸ், இது ரெண்டுமே பப்ளிக் மீடியா. இங்க தப்பு நடந்துச்சுன்னா பேப்பர்ல போட்டு கிழிச்சிடறாங்க. அதனால நமக்கு தெரிய வருது. மத்தபடி வேற எங்க நடக்கல? College, hospital, government office, software company, இப்படி எல்லா இடங்கள்லயும் தான். ஏன் நம்ம ஆபீஸ்ல ஹேமா எடுத்துக்க.
அப்போ எல்லாரும் ஒய்ஃப் ஆஃபீஸ்க்கு அனுப்பாம வீட்டில் வச்சுக்கிறது சரின்ற?
நான் சொல்றேன் தப்பா எடுத்துக்காத. வீட்டுல இருக்கிறதுனால மட்டும் தப்பு நடக்காதுன்னு நினைக்காத. அங்கதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. ஹஸ்பண்ட் ஆபீஸ்க்கு 9 மணிக்கு பாய் சொல்லி அனுப்பிட்டு 10 மணிக்கு இன்னொருத்தனுக்கு ஹாய் சொல்லி கதவை திறக்கிற காலண்டா இது. ஆமாண்டா, நாம தான் பிசினஸ் பிசினஸ் வீட்டை கவனிக்காம விட்டுறோம். இந்த கேப்ல பக்கத்து வீட்டுக்காரனோ இல்ல வேற ஒருத்தனோ இவங்க கிட்ட சாஃப்டா பேசினா போதும், இவங்க சாஃப்ட் ஆயிடுறாங்க. நமக்கு வீடு, பிசினஸ், ஆபீஸ்னு 1000 வேலை இருக்குது. ஆனா அடுத்தவன் பொண்டாட்டிய பிக்கப் பண்ணணும்னு நினைக்கிறவனுக்கு இது மட்டும்தான் வேலை.
ஹே, சும்மா இங்க நின்னு பேசிட்டு இருக்காது. பக்கத்து ஃபிளாட்ல யாராவது பார்த்தா அவ்வளவுதான்.
Then give me one more.
கொடுத்தது பார்த்தாதா?
இங்கே கொடுத்தா தான் த்ரில்லாக இருக்கும். அடுத்த தடவை என்ன ஸ்பெஷல் தெரியுமா?
நீ முதல்ல இங்க இருந்து கிளம்பு. Okay, bye.
எல்லாம் சரின்ற?
சரின்னு சொல்ல வரல, ஆனா தப்பு இல்ல. மாட்டிக்காத வரைக்கும் எதுவுமே தப்பு இல்ல. டேய், நான் சொல்றது பக்கா பிராக்டிக்கல், அவ்வளவுதான். இதெல்லாம் உனக்கு வேணா கஷ்டமா இருக்கும். ஏன்னா உன்னை பொறுத்த வரைக்கும் பிசினஸா இருக்கட்டும், லைஃபா இருக்கட்டும், எல்லாமே புதுசா இருக்கணும். நோ செகண்ட் ஹேண்ட் அப்படின்னு சொல்லுவேன். ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் பிசினஸ் விட்டுரு, லைஃப்ல நம்ம கிடைக்கிற எல்லாமே செகண்ட் ஹேண்ட் தான், including wife. I mean to say ஒய்ஃபா கூட இருக்கலாம். It's all in the game man. <laughs>
எப்போ வந்தீங்க? ஆபீஸ்ல டென்ஷனா? நான் வேணும்னா ஒரு கப் காஃபி போட்டு தரட்டுமா? ம்.
இன்னைக்கு நானும் விக்கியும் ரெஸ்டாரண்ட் போயிருந்தோம். அங்கே காலேஜில் கூட படித்த பொண்ணை பார்த்தேன், ரேஷ்மா அவ பேர். காலேஜ் டைமில் நான் அவ்வளோ சின்சியர் லவ் பண்ணோம். என்ன காரணமோ என் ஃபேமிலிக்கு அவ ஃபேமிலிக்கு ஒத்து வரல, பிரிஞ்சிட்டோம். என்னமோ தெரில, இன்னைக்கு அவளை பார்த்ததுலேருந்தே மனசு குத்திட்டே இருக்கு. அவளை பார்த்ததுனால இல்லை, இவ்வளோ நாள் உங்கள்கிட்ட சொல்லாம போயிட்டு தான். I'm sorry Ramya, என்னாச்சு?
நீங்க சொல்லிட்டு நான் சொல்லல. நானும் ஒருத்தரை விரும்பிதான் உங்க முன்னாடி உட்கார்ந்துட்டு இருக்கேன். ரெண்டு பேரும் விரும்பினது உண்மைதான். காலேஜ் டைம்ல அந்த மெச்சூரிட்டி இருந்ததான்னு எனக்கு தெரியல. ஒருத்தர் ஒருத்தர் சரியா புரிஞ்சுக்காம பிரிஞ்சிட்டோம். ஆனா என்னைக்கு பிரிஞ்சோமோ அன்னைக்கே அதை மறந்துட்டேங்க. அதனாலதான் உங்ககிட்ட சொல்லல. சாரிங்க.
சரி விடு, it's all right.
இப்ப மனசு ரொம்ப லேசா இருக்கு.
Just one cup of coffee கிடைக்குமா? ம்.
சி, எது இது போன்ல பேசுறதுன்னு உனக்கு விவஸ்தையே இல்ல. நாளைக்கு சண்டே, டாடி மம்மி வீட்டுல தான் இருப்பாங்க, வந்துடாத. இப்போ இது மட்டும் தான். ஓகேடா, பாய்.
தீபா,
எனக்கா?
யார் போன்ல?
பாய் ஃப்ரெண்ட்.
பாய் ஃப்ரெண்ட்னா?
என் லவர்னு வச்சுக்கோங்க.
இப்படி சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதம்மா. நீ இன்னும் சின்ன பொண்ணு. இந்த வயசுல லவ், செக்ஸ், இன்ஃபாக்சுவேஷன் இதுல வித்தியாசம் தெரியாது. உன்னையும் வீட்டையும் கவனிச்சுக்க முடியாம உங்க அப்பா அம்மா வேலைக்கு போறாங்கன்னா அது நீ நல்லா படிக்கணும் தான், புரிஞ்சுக்கோ.
நீங்க ஒன்னும் எனக்கு அட்வைஸ் பண்ணணும்னு அவசியம் இல்ல.
நாளைக்கு நீ பிரச்சனையில மாட்டிக்கிட்டு கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் சொல்றேன். அதுக்கு மேல உன் இஷ்டம்.
வருஷங்களாகும் நீ என்னை நீங்கிச் சென்றாலே, வருஷங்கள் நிமிஷங்களாகும் நீ எந்த பக்கம் நின்றாலே, மெய்யாக
And Kennedy just underwent surgery for brain cancer.
எங்க அந்த பாட்டை போடுங்க. காலேஜ் டைம்ல இருந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு.
இரு மாத்திர.
ப்ளீஸ் அந்த பாட்டு போடுங்க.
Well, that's pretty much all.
நீங்களே உங்க இஷ்டத்துக்கு பாருங்க. செல்வி, வேலையை சீக்கிரமா முடிச்சுட்டு சுமதி ஆண்டி வீட்டுக்கு போ. காலையில இருந்து 2 தடவை கூப்பிட்டாங்க. ஆமா, நேத்து வேலையை பாதியிலே விட்டுட்டு சொல்லாம கொள்ளாம வந்துட்டியாமே, ஏன்? அட கேக்குறேன்ல, என்னாச்சு?
உங்க வீட்டுக்கெல்லாம் போக மாட்டேன்.
ஆண்டி ஏதாவது திட்டினாங்களா?
இல்ல.
பின் என்னாச்சு சொல்லு.
அம்மா கிட்ட பணம் கேட்டிருந்தியாமே, என்கிட்ட கேட்டிருக்க வேண்டியதானே?
ஆமா சார்.
அந்த புக்கில் இருக்கு, எடுத்துக்க. அந்த புக்கும் உனக்கு தான். எத்தனை நாளைக்கு தான் ஆனந்த விகடன் குமுதம் படிச்சுக்கிட்டே இருப்ப. அது வெறும் பார்க்கறதுக்கு மட்டும் இல்லை, வேற எதுக்குன்னு உனக்கே புரியும்.
நீங்க ஆபீஸ் போனதுக்கு அப்புறம் நான் என்ன பண்றதுன்னே தெரியல. சுத்தமா போர் அடிக்குது.
இங்க நீ மட்டுமா இருக்க? பக்கத்து வீட்டில் தியாகராஜன் அங்கிள், கல்யாண ஆண்டி, தீபா வீடுன்னு எத்தனை பேர் இருக்காங்க. ம்,
போங்க. இங்க இருக்கிறதும் சரி, இருக்கிறவங்களும் சரி, கொஞ்சம் கூட பிடிக்கல.
பிடிக்கலன்னா டிவி, கேம்ஸ், புக்ஸ் நிறைய இருக்குல்ல.
எவ்வளவு நேரம் தான் டிவி புக்ஸ்ன்னு, அது கூட போர் தான். ஏதாவது ஜாப் அப்ளை பண்ணட்டுமா?
வேண்டாம், வேலைக்கெல்லாம் போக வேண்டாம்.
அது இல்லைங்க, இப்ப நம்ம 2 பேர் மட்டும்தான். நம்ம குழந்தை பிறக்கிற வரைக்குமாவது வேலைக்கு போட்டுமா?
அதான் ஒரு தடவை சொல்றேன்ல, வேண்டானா வேண்டாம்.
என்ன ரம்யா, வேலைக்காரி செய்ய வேண்டிய வேலையில நீ செஞ்சிட்டு இருக்க?
2 நாளா செல்வி லீவு, அதான்.
எங்க வாங்குற சம்பளத்துக்கு ஒழுங்கா வேலையும் செய்யறது இல்ல, வேலைக்கும் வர்றதில்ல. இதுல லீவ் வேற. Useless girl.
கொடுக்குற சம்பளத்தை விட நீங்க வேற ஏதோ எதிர்பார்த்தீங்கன்னா அவ எப்படி வருவா? எதிர்த்த பிளாக்னால தெரிய வராதுன்னு நினைச்சீங்களா? இது பாருங்க, இன்னொரு தடவை இப்படி பண்ணீங்கன்னா நான் ஆண்டி கிட்ட சொல்லிடுவேன்.
வா, இனிமே நம்ம இங்க மீட் பண்ணிக்க வேண்டாம்.
ஏன்?
பக்கத்து ஃபிளாட்ல ரம்யா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நம்ம விஷயம் தெரிஞ்சு போச்சு. எங்க அம்மா கிட்ட சொல்லிடுவாங்களோன்னு பயமா இருக்கு.
டேக் it ஈஸியா, இதுக்கு போய் பயந்துக்கிட்டு. நான் பாத்துக்கிறேன். ம்.
யார் நீங்க?
E6 flat, Ramya பார்க்கணும்.
ரம்யா ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கா. நீங்க அவளுக்கு என்ன வேணும்?
க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு சொல்லுங்க போதும்.
ம், வந்தா சொல்றேன்.
Thank you.
Yes, she is conceived. இந்த டைம்ல என்னென்ன டயட் ஃபாலோ பண்ணாலும் நான் உனக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை.
November 18, October 18, September 18.
எல்லா லாங் ஜேர்னியும் அவாய்ட் பண்ணிடுங்க. ரெகுலரா எக்ஸசைஸ் ஃபாலோ பண்ணுங்க.
Okay.
Excuse me, good evening doctor.
எங்க டாக்டருக்கு thanks சொல்ல வேண்டியதானே?
கண்டிப்பாக சொல்லணும்.
Chief doctor நாளைக்கு தான் வராரு.
3 months and 10 days கரெக்டாக சொன்னாங்கல்ல, அதுக்காகவே thanks சொல்லணும். ம், thanks doctor.
இல்லைங்க சார், என்ன பார்த்தும் பார்க்காத மாதிரி போடுறீங்க? போன வாரம் வந்தப்பதான் கண்டுக்கல, இப்பவும் கண்டுக்காம போனா எப்படி? கொஞ்சம் சேர்த்து போட்டு கொடுங்க.
இதுவே உனக்கு ஜாஸ்தி தான்.
லாட்ஜில் ரூம் போட்டா மட்டும் கொடுக்குறீங்கல்ல, அந்த பணத்தை இங்கே கொடுங்க.
பிடி.
பழையபடி அதே பிளேட் தானே?
இல்ல, E6.
Ramya மேடமா பாக்குறதுக்கு நல்ல பொண்ணு மாதிரி இருக்குமே.
இத பாரு, இத்தனை வருஷமா உங்ககிட்ட காய் வாங்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு முத்தினது அழுகினதுமா போடு. புதுசா வந்தவங்க 4 சிரிப்பு சிரிச்சா போருமே, அவங்களுக்கு மட்டும் நல்லதா போடு.
என்னம்மா இப்படி சொல்றீங்க? உங்களுக்கு இல்லாததா நல்லதா போடுறேன்.
யாரு சொல்ற?
புதுசா வந்த எல்லாரையும் தான். என் வீட்டை எதிர்க்க இருக்காளே அவளையும் சேர்த்துதான்.
யாரு? பாலாவோட ஒய்ஃப் ரம்யாவா? நல்ல பொண்ணு தானே அவ?
நீ தான் மெச்சுக்கணும். அவளை பத்தி ஒரு விஷயம் சொன்னேன் வச்சுக்கோ, அப்புறம் நீ இப்படி பேச மாட்ட.
அப்படி என்னதான் பண்ணா சொன்னாதானே தெரியும்.
நானும் முதல்ல நல்ல பொண்ணுன்னு தான் நினைச்சேன். அப்புறம் பார்த்தா என்னென்னமோ நடக்கிறது. அவன் பாட்டுல ஆபீஸ்க்கு போயிடுறான், இவ எவனையோ ஒருத்தனை வர சொல்லி ஃப்ரெண்டு சொல்றான். எதை நம்புறது யார்கிட்ட சொல்றது தெரியல. செக்ரட்டரியும் எதுவும் கண்டுக்க மாட்டேங்கிறாரு.